ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, செப்டம்பர் மாதம் முதல் தேதியிலே நாம் இருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் அன்னை கன்னி மரியாளுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதமாக நாம் கருதுகின்றோம். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்னை கன்னி மரியாளின் பிறந்த நாளை நாம் கொண்டாடினாலும் கூட அன்னை கன்னி மரியாளின் ஆலயங்கள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ, கெபிகள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ, இந்த மாதம் முழுவதும் அன்னை கன்னி மரியாளுக்காக கொடியினை ஏற்றி சீரும் சிறப்புமாக ஒவ்வொரு ஆலயங்களிலும் அன்னை கன்னி மரியாளின் வார்த்தையையும் இறை வார்த்தையும் கேட்டு தியானிக்கின்றோம். ஆகவே அன்னை கன்னி மரியாளின் அருளும் ஆசீர்வாதமும் அவருடைய பரிந்துரையும் அவருடைய அரவணைப்பும் என்றும் நம்மளோடும் நம்முடைய குடும்பங்களிலும் தங்குமாறு நாம் தொடர்ந்து அன்னை கன்னி மரியாளின் பரிந்துரையை நாடுவோம். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கும் அவருக்கும் உள்ள உறவு எப்படிப்பட்ட ஒரு உறவாக இருக்கின்றது என்பதை மிகவும் ஆணித்தரமாக இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம். இயேசுவுக்கும் எனக்கும் உள்ள உறவு எப்படிப்பட்ட ஒரு உறவாக இருக்கின்றது என்று நாம் நம்மையே சற்று அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்கின்றார். அங்கே தூய ஆவியினால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டு தன்னுடைய இறை வார்த்தையை போதிக்க, தன்னுடைய இறை சிந்தனையை மக்களுக்கு அறிவிக்க, நோய்களை குணமாக்க அங்கே செல்வதை நாம் பார்க்கின்றோம். அங்கே அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த இறை வார்த்தையை வாசிக்கின்றார். அதன் மூலம் அந்த இறை வார்த்தையை மக்களுக்கு எடுத்துரைக்கின்றார். அங்கே மக்கள் அனைவரும் அவரை நம்புகின்றார்கள். இறுதியாக பார்க்கின்றோம், யாருக்கெல்லாம் இஸ்ராயேல் மக்களிடையே யாரெல்லாம் குணம் பெற்றார்கள், யாரெல்லாம் குணம் பெறவில்லை என்றையும் அவர் எடுத்து கூறுகின்றார். இறுதியாக மக்கள் அவரை அங்கிருந்து துரத்த ஆரம்பிக்கின்றார்கள். இஸ்ராயேல் மக்களிடையே பல தொழுநோயாளிகள் காணப்பட்டார்கள். ஆனால் அந்த ஒரு சில மக்கள் மட்டுமே தான், அந்த சாறிபாத்தை சார்ந்த மக்கள் மட்டுமே தான் அவர்கள் குணம் பெற்றார்கள் என்று கூறியவுடன் அங்கே இருந்த மக்கள் எரிச்சல் பட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அங்கிருந்து துரத்தப்படுகின்றார்கள். பிரியமானவர்களே, இன்று இந்த ஆலயத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் கூடுகின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நற்கருணை பெறுகின்றோம். நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு எப்படிப்பட்ட ஒரு உறவாக இருக்கின்றது? அந்த ஆன்மீகத்திலே நாம் வேரூன்றி காணப்படுகின்றோமா, அல்லது அந்த ஆன்மீகத்திலே நாம் அதே நிலையிலே இருக்கின்றோமா, அல்லது இந்த ஆன்மீகத்திலே நாம் ஒரு ஓடுகின்ற தண்ணீர் போன்று இருக்கின்றோமா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலை உட்கொள்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பலி பூஜையிலே ஒவ்வொரு நாளும் நாம் கலந்து கொள்கின்றோம், முழுமையாக கலந்து கொள்கின்றோம். இந்த மக்களை யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அங்கிருந்து அடித்து விரட்டுகின்றார்களோ அவர்களை போன்று இருக்கின்றோமா, அல்லது அந்த குணம் பெற்ற மக்களில் நாம் ஒருவராக இருக்கின்றோமா? ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு மட்டும் குணத்தை கொடுத்தார், மற்றவர்களுக்கு குணத்தை கொடுக்கவில்லை? இதை எதை குறிப்பிடுகின்றது என்று பார்க்கின்ற போது, அந்த சாறிபாத்து சார்ந்த அந்த கைம்பெண்ணானவள் எவ்வாறு ஆண்டவரோடு தொடர்பில் இருந்தார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு எவ்வாறு நெருக்கமாக இருந்தார், அவருடைய ஜெபம் மட்டும் ஏன் கேட்கப்பட்டது, என்னுடைய ஜெபம் ஏன் கேட்கப்படவில்லை என்றெல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நானும் ஆலயத்திற்கு வருகின்றேன், நானும் ஜெபமாலையை ஜெபிக்கின்றேன், நானும் ஒரு மணி நேரம் மண்டியிட்டு ஜெபிக்கின்றேன், நானும் காவிய உடையை அடித்து கொண்டு தினமும் வருகின்றேன், நானும் நீல நிற உடையை அணிந்து கொண்டு வருகின்றேன். அவர்களுக்கு மட்டும் ஆசீர்வாதம் கிடைக்கின்றது, அவர்கள் மட்டும் வளர்ந்து கொண்டே செல்கின்றார்கள். ஏன் எனக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்னும் குணத்தை கொடுக்கவில்லை? ஏன் எனக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்னும் சுகத்தை கொடுக்கவில்லை? ஏன் என்னுடைய குடும்பத்திற்கு ஆண்டவர் இன்னும் கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார்? ஏன் என்னுடைய குடும்பத்திற்கு ஆண்டவர் இன்னும் பிள்ளை பாக்கியம் கொடுக்கவில்லை? ஏன் எங்களுடைய குடும்பத்தில் இன்னும் பிளவு இருக்கின்றது? ஏன் எங்களுடைய குடும்பத்திற்கு இன்னும் ஒற்றுமை கிடைக்கவில்லை? ஏன் எங்களுடைய குடும்பத்திற்கு இன்னும் சமாதானம் கிடைக்கவில்லை என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே நம்மை நாம் பரிசோதனை பார்த்து அந்த உறவு முறையை இன்னும் ஆழமாக பலப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆசைப்படுகின்றார். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய நிறைகளையும் குறைகளையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற போது அவர் எவ்வாறு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு இறை வார்த்தையை போதிக்கின்றாரோ அதே இறை வார்த்தையை நமக்கும் கொடுக்கின்றார். நாமும் முற்றிலுமாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த தூய ஆவியினின் தூண்டுதலால் மீண்டுமாக அவரோடு ஒன்றிணைந்து மீண்டுமாக அவரோடு சேர்ந்து அந்த ஆன்மாக்களை புதுப்பிக்க நம் ஆண்டவரிடத்திலே நம்முடைய உறவு முறையை பலப்படுத்த வேண்டும். இந்த வரம் வேண்டி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளையும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் ஆசீர்வாதத்தையும் தொடர்ந்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் அன்னை கன்னி மரியாள் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு தங்குவதாக.